Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். எவனிடத்தில் அதிகமாய் கொடுக்கப்பட்டதோ அவனிடத்தில் அதிகமாயும், எவனிடத்துல கொஞ்சமாய் கொடுக்கப்பட்டதோ அவனிடத்துல கொஞ்சமாயும் கேட்கிறவர் தான் நம்முடைய தேவன். இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு பேர்ல யாரோ இரண்டு பேர் அல்லது ஒரு நபர் அந்த குடும்பத்துல அதிக பொறுப்புகளை எடுக்கிறவர்களா இருக்கலாம். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், ஒரு தாய் தகப்பனாகவும் இருக்கலாம், இல்ல கணவன் மனைவியாகவும் இருக்கலாம், இல்லையா? அந்த குடும்பத்துல ஆஹ் நான் மட்டும்தாங்க அதிகமா ஜெபிக்கிறேன், நான் மட்டும்தாங்க அதிகமா வேதம் வாசிக்கிறேன், யாருக்கும் பொறுப்பே இல்லை, எழுந்து ஜெபிக்கவே மாட்டேன்றாங்க, வேதம் வாசிக்கவே மாட்டேன்றாங்க, சபைக்கே வர மாட்டேன்றாங்க, கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்குது என்று நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா நீங்க தாங்க விசேஷமானவங்க. ஏன் தெரியுமா? இப்போ அந்த குடும்பத்துல அதிக பொறுப்பு யாரிடத்துல இருக்கு? இப்போ உங்க கையில அது கொடுக்கப்பட்டிருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்களா? அதிகமான பொறுப்புடையவங்களா இருக்கிறதுனால, அந்த குடும்பத்து மேல அதிக அக்கறை இருக்கிறதுனால அதிகமா தேவ சமூகத்துக்கு நீங்க போவீங்க. அதிகமா தேவ சமூகத்துக்கு போறதுனால நீங்க என்ன பண்ணுவீங்க? கர்த்தர் ஒரு சில காரியங்களை உங்க குடும்பத்தை குறித்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு தான் வெளிப்படுத்தி காண்பிப்பார். உங்களுக்கு தான் வந்து நிறைய சொப்பனத்தின் மூலமா வெளிப்படுத்துவார், எதிர்கால திட்டங்களை அறிவிப்பாரு, ஒரு பொறுப்புகளை உங்க கரத்துல கொடுப்பாரு. ஒரு ஆஹ் அந்த குடும்பத்துக்கு தேவையான அநேக நன்மைகளை உங்க மூலமாக தான் உங்க குடும்பத்துக்கு சேர வேண்டியது இருக்கும். உங்கள் நிமித்தம், உங்க ஒருவரின் நிமித்தம் அந்த குடும்பமே ஆசீர்வதிக்கப்படும். போக போக தெரிந்து போங்க, அப்போ இவங்க அம்மா ஜெபிக்கிறாங்க, அப்பா ஜெபிக்கிறாங்க, அதனாலதான் அவங்களுக்கு எல்லாமே ஆண்டவர் காத்துறா காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். உங்களுக்கு அந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். மத்தேயு எழுதின நிருபம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும், ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும், ஒருவனிடத்தில் ஒரு தாலந்தும் கொடுத்து உடனே புறப்பட்டு போனான். ஒரு எஜமான் இருக்கிறான். அவன் என்ன பண்றான், ஆஹ் ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி அந்த மூணு பேர்கிட்டயுமே பொறுப்புகளை கொடுக்குறான். நீங்க நல்லா பாருங்க, இந்த முதல் வரி என்ன சொல்லுகிறதுனா, அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக. இந்த வார்த்தையை தான் நீங்க நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு அதிக திறமை இருக்குது அப்படிங்கறதுனால ஒருவேளை உங்ககிட்ட அதிக பொறுப்புகளை கொடுத்திருக்கலாம். அல்லது அந்த குடும்பத்தை குறித்ததான அதிக அக்கறை, ஐயோ இந்த குடும்பத்துல இவ்வளோ தேவைகள் இருக்கிறதே, இன்னும் இதெல்லாம் பிரச்சனை இன்னும் முடியவில்லையே, இவ்வளோ பிரச்சனைகள் எப்படி சமாளிப்பது என்று யாருக்கும் கவலை இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க நிலைமையில போய் கொண்டு இருக்கலாம். ஆனா நீங்க ஒருவர் மட்டும்தான் பொறுப்பெடுத்து, நம்ம தான் அதிகமா ஜெபிக்க வேண்டியதா இருக்குது, இவங்க மொத்த பேருக்காகவும் நான் ஒருத்தி தான் திறப்புல நிக்க வேண்டியதா இருக்குது, நான் ஒருத்தி தான் ஆண்டோட பாதத்துல உட்கார வேண்டியதா இருக்குது அப்படின்னா நீங்க தான் அந்த குடும்பம் முழு பொறுப்பையும் எடுத்துக்கிறீங்க. உங்க கிட்டதான் எந்த விஷயமா இருந்தாலும் வெளிப்படுத்தி காமிப்பார்.
அவங்க புரிஞ்சுப்பாங்க இல்லையா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா, ஐந்து தாளந்து, இரண்டு தாளந்து, ஒரு தாளந்து. அந்த ஐந்து தாளந்த கொடுத்தவருக்கிட்டலாம் வந்து ஆண்டவர் அந்த எஜமான் கேட்பாங்களாம், நான் உங்ககிட்ட அஞ்சு தாளந்தை கொடுத்தனே, நீ என்ன பண்ண? இதோ ஆண்டவரே, நான் அஞ்சு தாளந்தை வச்சு நான் இன்னும் பத்து தாளந்து சம்பாதிச்சேன்னு சொல்லி காட்டுவான். இரண்டு தாளந்து உள்ளவன் நான் இன்னும் ரெண்டு தாளந்தை சம்பாதிச்சு சொல்லி காட்டுவான். ஆனா அந்த ஒரு தாளந்தை போல நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்களும் ஜெபிக்க மாட்டேன்றாங்க, இவங்களும் ஜெபிக்க மாட்டேன்றாங்க, நம்ம மட்டும் எதுக்கு ஜெபிக்கணும், நம்ம மட்டும் எதுக்கு சபைக்கு போகணும், நம்ம மட்டும் எதுக்கு வேதம் வாசிக்கணும்னு சொல்லி இந்த ஒரு தாளந்து வாங்கினவனை போல கர்த்தர் நம்மிடத்துல கொடுத்திருந்தும் அந்த ஒரு தாளந்து எல்லாம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தாளந்துன்னா திறமை என்று நினைத்து கொள்ளுகிறார்கள். தாளந்து என்பது என்ன தெரியுமா? அந்த பழைய ஏற்பாடுல எல்லாம் கூட நீங்க படிச்சு பாருங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம அது அன்றாடம் பயன்படுத்துகிற ஒரு பொருளை உங்களுக்கு சொல்றேன். படி, ஒரு ஒரு படினா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி வரும். அளக்கிறது தான், அளக்கிறதுக்கு பேர் அந்த படின்னு சொல்றோம். எடை கிலோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரு படி அது போலதான் எவ்வளவு பெருசு பெருசா போகுதோ அதுக்கேத்த மாதிரி பெயர் வரும், சரியா? அந்த மாதிரியான ஒரு பொருள் தான் தாளந்து என்பது கூட. அந்த தாளந்து நிறைய பொன் கொடுத்தாங்க, தாளந்து நிறைய வெள்ளி கொடுத்தாங்க, தாளந்து நிறைய தானியம் கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அந்த தாளந்துங்கிறது அளக்கக்கூடியதான ஒரு பொருளை தவிர தாளந்து நம்ம திறமையும் ஞானமோ கிடையாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி தாளந்துனா நீங்க எவ்வளவு கெப்பாசிட்டியை பொறுத்துக்குவீங்க, எவ்வளவு பொறுப்பு வந்து அவங்களால அதை ஏற்றுக்கொண்டு உங்க திறமையை உங்க குடும்பத்தை நடத்த முடியும். அதுக்கு ஏற்ற விதத்துலதான் உங்ககிட்ட வந்து காசை, திறமைய, குடும்ப பொறுப்பை உங்க கையில கொடுப்பாரு. அதுதான் அதனுடைய அர்த்தம். புத்தி உள்ள ஸ்திரீயா இருந்தா, குணசாலியான ஸ்திரீயா இருந்தா, இல்ல ஒரு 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 கணவராகவோ ஒரு தகப்பனாகவோ குடும்ப தலைவராகவோ இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, கர்த்தர் என் மேல அந்த சுமையை வைத்திருக்கிறார், அவங்க எல்லாரும் போல நம்மளாலாம் எப்படின்னா போகட்டும்னு இருக்க முடியாது. இது நம்ம குடும்பம், இது நம்மளுடைய அஹ் பிள்ளைகள், நம்மளுடைய குடும்பம் என்று நினைத்து அதற்காக பொறுப்பெடுக்கிறவங்க தான் உண்மையாய் தேவன் அவங்க கிட்டதான் அப்படிப்பட்டத காரியங்களை கொடுக்குறாங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, குடும்ப பொறுப்பு நீங்க மட்டும் தான் ஜெபிக்கிறீங்களா, நீங்க மட்டும் தான் எல்லாரையும் இது பண்றீங்களா, அப்ப நீங்க தான் அந்த குடும்பத்துல விசேஷமானவங்க. உங்களுக்கு தான் நிறைய ஆண்டவர் வெளிப்படுத்துவாரு, உங்க கூட தான் அதிகமா பேசுவாரு. சொப்பனத்தின் மூலமாகவோ தரிசனத்தின் மூலமா நிறைய காரியங்களை வெளிப்படுத்துவாரு. அவங்க எல்லாரும் உங்க மூலமா தான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, உங்க மூலமா தான் அவங்களுக்கு நன்மையும் தயம் உங்களை தான் அவங்க சார்ந்திருக்கணும். நீங்க யாரும் சார்ந்திருக்க மாட்டீங்க. நீங்க வெறும் கர்த்தரை மட்டும் சார்ந்திருந்தால் இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்க கவலைப்படாதீங்க. நான் மட்டும் தான் எல்லாமே பண்றேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த குடும்ப பொறுப்பு முழுவதுமா ஒரு தலைவனா நினைத்து கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிறார். அது நீங்க விசேஷமானவங்களா கருதி இன்னும் ஆண்டோட சமூகத்துல அவங்களுக்காகவும் என்னை போல அவங்களையும் மாற்றுங்க ஆண்டவரை. ஜெபிக்கவோ வேதம் வாசிக்கவோ சபைக்கு வரவோ கர்த்தரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையிலும் என்னை போல அவங்களையும் மாற்றுங்கன்னு சொல்லி அவங்களுக்காகவும் நீங்க பரிந்து ஜெபிக்கும் பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாகவும் இருப்பீங்க. அதுதான் யார் இடத்துல அதிகமாய் கொடுக்கப்பட்டதோ அவங்க கிட்ட அதிகமா கேட்பார். உங்ககிட்ட தானே நான் எல்லா பொறுப்பும் கொடுத்தேன், நீ பாத்துக்கிட்டியான்னு சொல்லி உங்ககிட்ட கேட்பார். ஒரு தாளந்து உள்ளவங்க கிட்ட போய் என்ன பண்ணுவாரு, நீ உங்ககிட்ட ஒண்ணுதான் கொடுத்தேன், அந்த ஒண்ணுக்கு நீ பதில் சொன்னா போதுன்ற மாதிரி தான் கேட்பாரு. ஒருவேளை உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்ககிட்ட அஞ்சு தாளந்து கொடுத்துருக்கலாம், மற்றவங்க கிட்ட இரண்டு தாளந்து கொடுத்துருக்கலாம், மற்றவங்க கிட்ட ஒரு தாளந்து கொடுத்துருக்கலாம். அவங்க அவங்களுக்கு ஏற்ற விதத்துல அவங்க கணக்கு கொடுப்பாங்க. யார் அதிகமாய் வாங்கினாங்களோ அவங்க அதிகமாய் கணக்கு கொடுக்கணும். அப்போ யார் பொறுப்பெடுக்கிறாங்களோ அவங்க அந்த திறமைக்கு ஏற்ற விதத்துல குடும்பத்தையும் பயன்படுத்துங்க. தேவ சமூகத்துல இன்னும் கர்த்தரை அறிகிற அறிவில, ஞானத்துல, தரிசிக்கிறதுல, தேவனோட அதிகமா பேசுகிறதுல, தேவனுடைய பக்தியில வளருகிறதுல, ஜெபத்துல வளருகிறதுல நிறைய நீங்க என்ன பண்ண முடியும், ஆண்டவரை கிட்டி சேர முடியும். இந்த விஷயத்துல இன்னும் அதிகமா அதிகமா இந்த குடும்பத்துக்காக பாரப்பட பாரப்பட, குடும்பத்துக்காக மட்டும் இல்ல, அந்த தெருவுக்காக, அந்த ஊருக்காக, நாட்டுக்காக, தேசத்துக்காக பாரப்படுகிற ஒரு பொறுப்பை கர்த்தர் உங்க கையில கொடுப்பார். உங்களை தான் கர்த்தர் தேடி கொண்டு இருக்கிறார். நீங்க கவலையே படாதீங்க. நீங்க விசேஷமானவங்க மட்டும் இல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களை கூட. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஐயோ அந்த குடும்ப பொறுப்பெல்லாம் நான் ஒருத்தியாய் சுமக்கிறேனே, நான் ஒருத்தியா நான் பாக்குறேனேன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் பலனையும் தாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதர்களை சார்ந்து கொள்ளாமல் தேவனை சார்ந்து வாழ்கிற, அண்டி வாழ்கிற ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கற்றுத்தாங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.